என்ன சார் அது? செய்யற வேலையெல்லாம் பெரிய மனுஷன் செய்யற வேலையா தெரியல. சமையல் ஏன் பண்றீங்க?
சமையல் பண்றேன் என்கிட்ட என்ன சமையக்காரன் இல்லையா?
என்ன வெந்நீரா போடுறீங்க? இன்னும் குடிக்கல?
சே, காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்டா.
பப்ளிக்காவா? குடிச்சிட்டு போயிடலாம் சார்.
இல்ல கிரிமினல், மருந்த காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்டா.
மருந்தா? இந்த வேலை வேற உண்டா உங்களுக்கு?
அதுதானே எனக்கு பொழுதுபோக்கு.
கேறதா?
ஆமா, தின்னுகிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
மருந்த காய்ச்சி வர்றவனுக்கெல்லாம் குடுத்து குருட வேண்டியதா?
உன்னுடுவேன்.
இல்ல அண்டா நிறைய காய்ச்சுறீங்களே, அவ்வளவு வியாதிஸ்தரா வர்றானுங்க இங்க. நானும் வந்துகிட்டு தான் இருக்கிறேன். ஏங்க இப்பெல்லாம் யாரும் வியாதிஸ்தரே வரதா தெரியலையே.
இப்ப மாத்திரம் என்ன, இதுக்கு முந்தி என்னடா வாழ்ந்தது?
அப்புறம் ஏன் கிளறி
கிளறி காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
வர்ற வரைக்குமா?
வந்தா மாத்திரம் என்ன, கான்டாக்ட் சர்டிபிகேட் அது இதுன்னு தான் கேட்கறான். வியாதின்னு ஒரு வய சொல்றது இல்ல. போ.
சார் ஒண்ணு பண்ணுங்களேன்.
என்ன?
நான் உங்ககிட்ட பர்மனன்ட் வியாதிஸ்தரா இருந்துக்கிறேனே.
நீயா? உனக்கு நல்ல வியாதியா? ஒரு காசு போதுமே.
உடம்புக்கு ஒண்ணு இல்லைங்க, என் உள்ளத்துக்கு.
எந்த கழுதையா இருந்தான்னா என் அட்டவணையில எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு.
அட்டவணையா?
சோமோபதி.
சோமாபதியா?
என் பேரு.
மருந்துக்கு உங்க பேரா?
ஆமா, நான் காய்ச்சின மருந்துக்கு என் பேர் வைக்காம உன் பேரா வைப்பேன். சரி, வந்தது வந்த காய்ச்சினதை கையோட குடிச்சிட்டு போ.
ஐயோ
சூடா குடிச்சா ஒண்ணும் தெரியாதுடா.
ஐயோ,
குடிக்காதடா, ஏன்டா? அயோக்கிய பையன் வந்ததை விட்டுருவா, அப்புறம் ஒண்ணும் பேச இருக்காது. நீ ஏன் இங்க வந்த?
நேற்று வரைக்கும் எதிர்பார்த்தேன், நீங்க வரல, அதனாலதான் வந்தேன்.
என்ன எதிர்பார்த்த? இந்தா ரெண்டு மாசம் சேர்த்து வச்சுக்க, இனிமே இங்க வராத, நானே அனுப்புவேன் போ. வந்துட்டான். என்ன என்ன
என்ன பெரிய மனுஷனா யோகியதையா நடக்க தெரியாதா? ஏ சார், வயசுக்கு தகுந்த நடத்த வேணா ஒருத்தனுக்கு.
என்னடா நடத்தைய கண்டுட்ட?
அந்த அம்மா கொண்டு வந்த குழந்தை உங்க ஜாடியிலே இருக்குது, என்னதெல்லாம்
ஏன்டா அசிங்கமா எல்லாம் பேசுற? கதையே வேறடா.
என்னது
வியாதியஸ்த ஒருத்தன் வந்தான், மருந்த கொடுத்தேன், க்ளோஸ்.
வியாதியா?
அவன் அந்த அளவுக்காகத்தான் அவன் பொண்டாட்டிக்கு பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஆமா, இப்ப எனக்கு மருந்து கொடுக்கலான்னு சொல்றீங்களே, எனக்கு அப்புறம் யாருக்கு பென்ஷன் கொடுப்பீங்க?
நீ யாரையாவது சொல்லு, அவங்களுக்கு கொடுப்பான்.
உங்க மகளுக்கு?
இதுல ஏதோ சிக்கல் மாட்டி இருக்கு. சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு.
ஏதாவது தெரியுதா?
ஸ்டெத்தாஸ்கோப் தான் தெரியுது.
என்ன பாக்கெட்டா தேடுறீங்க?
அட யாரப்பா நீ சீரியஸா பார்க்கும்போது லொடலொடலொடன்னு பேசிக்கிட்டு இருக்க, ஒன்னும் பிரயோஜனப்படாது. என்ன ஏன் ஐயோ கழுத்து வரைக்கும் தான். இல்ல, இது ரொம்ப நாளைக்கு முந்தி வாங்கினது. பேஷன்ஸே என்கிட்ட அதிகமா வர்றது இல்லையா, இதுக்குள்ளேயே கிரிக்கெட் ஆடுற சத்தம் வருது. இது போட்டோம் வேற இல்லையா? கைய கொடு. மயக்கத்துல வசதியான மயக்கம், தலைவாணிக்குள்ள கை கொண்டாப்பா, குடு குடப்பா. ரொம்ப புடியாதக்காரன் எடுப்போம் நம்மளே. போச்சு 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 போச்சு.
போச்சா?
போச்சு.
ஐயோ
என்ன என்ன ஐயோ ஐயோ ஒன்னு என்ன அழுவ சொன்ன ஐயோன்னு சொல்லி கொஞ்ச நஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கிற மேல விழுந்து அமுத்தி போக்கிடுவ போல் இருக்க.
போச்சு போச்சு. நீங்க
என்ன போச்சு? உசுறு போச்சுன்னா சொன்ன. எனக்கு கை பாக்குற மெத்தடே மறந்து போச்சுன்னு சொன்னேன்.
நீங்களும் உங்க வைத்தியமும் இதுல மறதி வேறையா?
சத்தம் போடாத, முடிச்சிட போறான். அட்டவணை ஆட்ட இருக்கு, கூட கூட கூட.
இது வேற. இதுல இருக்கு
அதுல என்ன இருக்குன்னு பாரு. மயக்கம் தெளிவு இருக்கு.
முயற்சி பண்ணினால் தெரியும்னு போட்டிருக்கு.
இப்ப என்ன விளையாடுறோமா? முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
முயற்சி எப்ப முடியும்?
முடிச்ச உடனே முடியும்.
எப்ப முழிப்பான்?
நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் முழிக்கிறது இவன் முழிக்கிறதெல்லாம் கேட்டா நீ மேல பாரு என்ன இருக்குன்னு.
உன்னால முடியலன்னா வேற டாக்டரை கூட்டி வான்னு போட்டிருக்கு.
இல்ல, என்னை விட பெரிய டாக்டர் ஒருத்தன் இருக்கானா? நான் தான் பார்ப்பேன். நான் தான் பெரிய டாக்டர். பல வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பேஷண்ட் கிடைச்சிருக்கான். நான் விடுவேனா?
சரி, மேல நடக்க வேண்டிய காரியத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வர்றேன்.
இரு, அவசரப்படாத, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. விவரமா எழுதியா கொடுத்துட்றேன். சரி, போய் சாப்பிடுங்க. வேண்டாம், அப்புறம் நேரம் ஆயிடுச்சேன்னுட்டு என் பேர்ல குறை சொல்லாதீங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
என்னையா கருப்புசாமி, அந்த ராஜேந்திரன் பையல பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் சாமி, ஒரு தகவலும் கிடைக்க மாட்டேங்குதே.
ம்
ஆ, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எப்படி ரெண்டு நாள் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்.
ஆமா, நீங்க எந்த ராஜேந்திரனை பத்தி பேசுறீங்க?
அப்பு, நீ வெளியூர், உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வேலையை பார்த்து போப்பு.
நான் வெளியூர், எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ உள்ளூர், ரொம்ப தெரிஞ்சவன் போயா. ராஜேந்திரனை பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ் எனக்கு தெரியும்யா.
சார் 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 sir இருங்க சார், அவன் கிடக்குறான், நீங்க வாங்க சார். சார் சிகரெட் சாப்பிட்டீங்களா?
என்ன சிகரெட்?
சார் பர்க்கலிங்க கோல்ட் பேக் வேணுங்களா?
பர்க்லி இல்லையா, நான் குடிக்கிறது சார்மினாரா, அதுக்காக தான் கேட்டேன். நீ என்ன பண்ணுவ?
நான் பரவாயில்லைங்க, பரவாயில்ல, இருங்க
கீழே போட்டோன்னு குடிச்சுக்கிறியா? தீப்பெட்டி நீ வச்சுக்கிட்டா நான் எப்படி பொறுத்துறது?
சார். ராஜேந்திரன் எங்க இருக்கா சார்?
ராஜேந்திரனா அவனுக்கு என்ன ராஜா வீட்டு கண்ணு குட்டியா குடுத்து வச்சவன்யா.
ஆமாங்க,
இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு இடுப்புல கைய கோத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வாக்கிங் போயிருப்பான்.
எந்த இடத்துக்கு போயிருப்பான்னு குறிப்பா சொன்னீங்கன்னா எப்படி நான் அவனை பிடிச்சிருவேன்.
புடி பாட்டி விட மாட்டாளே. ஆமா, அந்த பாட்டினால் தானே அவன் பள்ளிக்கூடம் போறதையே நிறுத்தி கெட்டு குடிச்சவரா போயிட்டான். சதா சர்வகாலமும் பாட்டி இடுப்புல கைய கோத்துக்கிட்டு ஊர் சுத்துறதே அந்த பயலுக்கு வேலை.
நீங்க எத்தனை வயசு ராஜேந்திரன் பத்தி சொல்றீங்க?
நான் சொல்றது நாலு வயசு ராஜேந்திரன். உனக்கு எத்தனை வயசு வேணும்?
சுத்த லூசையா நீ.
மூஞ்சில கை நாடாரா லூசு.
New India.
Sir, யாரு? ராஜேந்திரன் இருக்காரா? ஏன், என்ன விஷயம்? அவருக்கு ஒரு ரெஜிஸ்டர் தபால் வந்திருக்கு சார். அவரு இங்க தானே இருக்கிறாரு? அவர் இங்க இல்லன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? பக்கத்து பங்களால கேட்க போறேன். போஸ்ட்மேன் தானே, நீ எங்க வேணா போலாம், போயேன். இல்ல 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 சார், சார் இல்ல போஸ்டா தபாலா ரிஜிஸ்டரா ராஜேந்திரன் விளையாடுறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு போஸ்ட்மேன் வந்து ராஜேந்திரன் போஸ்ட் தபாலன் உயிர் எடுத்துட்டு போனாரு. அடுத்தாப்புல நீயா? உங்களுக்கு வேற வேலை இல்ல போயா.
என்னது இன்னொரு போஸ்ட்மேனா? என்ன சார் உளறீங்க? இந்த ஏரியாவுக்கு நான் தான் ஒரே போஸ்ட்மேனு.
நீ ஒருத்தன் தான் போஸ்ட்மேனா? அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தவா? போலீஸ் போலீஸ் பேபிங்க பேபி எங்கும் போலீஸ், எல்லாரும் போலீஸ், எல்லாருமே போலீஸ்.
என்ன அது போலீஸ் போலீஸ் ஆலோசனை பண்ற?
ஆலாமணி இல்ல, ஆட்சேபணம் பண்ணாத. சட்டு புட்டுன்னு என் கூட ஓடி வந்துரு.
ஏய், உன் கூட ஒடியாருதா? உடம்பு எப்படி இருக்கு?
இப்படி கூப்பிட்டா நீ வரமாட்டேன். கொஞ்ச நேரத்துல போலீஸ் வரப்போகுது. உன்னையும் என்னையும் கீரி வக்கீல மாவையும் உங்க அப்பனையும் அல்சேஷனையும் ஜோடி ஜோடியா கூட்டி போக போது அப்பதான் நீ வரப்போற. கொஞ்ச நேரத்துல கச்சேரி நடக்க போகுது. பெரிய கச்சேரி, பாட்டு கச்சேரி இல்ல, சீட்டு கச்சேரி இல்ல, கோர்ட்டு கச்சேரி.
என்னப்பா இது கோர்ட்டு கச்சேரி கச்சேரின்னு ஏதோ உளறிட்டு இருக்கிற?
ஐயோ நானா வளர்றேன், உள்ளதான் சொல்றேன். தெருவுல நின்னு பாருங்க, கேட்ல நின்னு பாருங்க, எவகிட்டயா பேச்சு கொடுத்து பாருங்க. அங்கங்க வண்டிக்காரன் போலீஸ், போஸ்ட்மேன் போலீஸ், தெருவில் நடக்கிற அத்தனை பேர் போலீஸ். ஐயோ தவறி கூட ஒருத்தர்கிட்ட பேசிடக்கூடாது. அத்தனை பேரும் ராஜேந்திரனை பத்தியே தான் விசாரிக்கிறான். ஒண்ணு அந்த பையன் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும். ஒரு கைதியை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்ட காரணத்துக்காக நம்ம அத்தனை பேரும் கைதியாக போறோம். இந்த வீடே ஜெயிலாக போகுது. காம்பவுண்ட் சுவத்தெல்லாம் இடிச்சு கம்பியா போட போறோம்.
ஐயோ பாவம்ப்பா, பயந்தாங்குள்ளி இப்படிதான்ப்பா புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு.
நிறுத்த நிறுத்த புலம்பல். இந்த ஊட்டிலேயே கொடி கட்டி பறக்கிற பங்களா ஏன் பங்களா? ஊருக்குள்ள இருக்கிறவன் ஆயிரம் பேர் ஆயிரத்தை பேசுவான், அதை பத்தி நமக்கு என்ன?
உன்னை பார்த்தே வந்ததுனால தானே இந்த கோளாறு. என்னது எப்போ நான் உன்னப்பாவே இருக்கிறேன். அது என்னமோ தெரியல, உன்னை நினைச்சா போதும் எனக்கு இந்த உலகமே இருட்டி போயிடுது. ஆமா, நீ என்ன நினைக்கிறதே இல்லையா?
ஏன் நினைக்கல?
அப்படியா?
என்னடா இந்த மனுஷன் நம்மளே சுத்திக்கிட்டு இருக்கானேன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
நினைச்சிட்டு இருந்தா போதுமா? ஒருத்தர் ஒருத்தர் கண்ணால பாத்துக்கிட்டு காகிதம் போட்டுக்கிட்டு பேசினாதல் ஒரு முடிவுக்கு வரும்.
ஐயா பண்றியா?
என்ன கல்யாணமா பண்ணிக்க சொல்றேன்?
உன்னை பார்த்தா ஒரு முழு ஆம்பளை மாதிரியே இல்லையே.
சரியா பாரு, உயரம் பத்தாதுங்கிறியா?
ஒரு ஆண்மகனுக்கு இருக்க வேண்டிய துடிப்பு, பிடிப்பு, பரபரப்பு எல்லாமே உங்ககிட்ட ஆப்சென்டா இருக்கு. ஒண்ணுமே இல்லையே.
எல்லாமே இருக்கு. இங்க துடிப்பு இருக்கு, இங்க பிடிப்பு இருக்கு, பரபரப்பு இருக்கு. இதுக்கு மேல என்ன?
அது இல்லையா?
பத்தாதுங்கிறியா?
மனுஷனுடைய வாழ்க்கை பொதி சமக்கிற கழுத மாதிரி ஒரே சீரா இருக்க கூடாது.
என்ன என்ன போய் உதாரணம் காட்டுறதுக்கு வேற எதையோ சொல்றியே, அது மாதிரி நானு.
சரி, குதிரை எடுத்துக்க.
அது பெட்டர்.
அது மாதிரி ஒரு துள்ளல், ஒரு ஆவல், ஒரு தாவல் அப்படி இருக்கணும்.
என்ன தெரியும், என்ன போய் குதிரை மாதிரி துள்ளி தாவ சொல்ற, சர்க்கஸ் கம்பெனில சேர சொல்றியா? என் ஆதாரம் அண்ணன் கொள்ளு நான் நினைச்சேன்.
சரி, நம்ம ராஜாவை பாரு.
கொள்ளுதிங்கிறானா? பச்சை புள்ள
இல்லையா? சரி, அவரை விடு.
ஏன் எடுத்தவன விடுற? ஒரு கை பாரு.
அவர் எப்படி இருக்காரு பாத்தியா?
அவன் மாதிரி டெய்லி என்ன குளிக்க சொல்றியா?
ஐயோ இல்ல,
அப்பாடா,
அவர் வாழ்க்கைய பாரு.
அவன் வாழ்க்கையை நான் பாக்குறதா? அவனால பாத்துக்க முடியலன்னு விட்டு போக சொல்ல. நமக்கே இந்த பம்பு.
என்னையா உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு சொல்றத கேளியா? அவர் மாதிரி நாட்டுக்காக ஒரு போராட்டம், காதலுக்காக ஒரு எஸ்கேப், சேஸ், த்ரில், அட்வென்ச்சர் அப்படி இருக்கணையா?
இத்தனையும் வேணுங்கிற.
ம்
அதாவது போலீஸ்காரங்களோட மோதி அவங்கள என் பின்னால ஓட வைக்க முடியாதுங்கிறியா? பாக்குறியா?
பாப்போம்.
ஏறு, சைக்கிள் ஏறு.
ஐயோ, டபுள்ஸ் பண்ணா போலீஸ் பிடிச்சுக்கோ.
எங்க பிடிக்கிறது? இதுக்கு தான் பிரேக்கா இல்லையா, போயிட்டே இருக்குமே.
ஆமா, நிறுத்தணும்னா எப்படி நிறுத்துவே?
ஏன் நிறுத்த முடியாது? வழியில மரம் செடி ஒண்ணுமே கிடையாதா? ஆளெல்லாம் எவனும் எதிர்த்தாப்புல வரமாட்டானா?
அட்வென்ச்சர், அட்வென்ச்சர், பாப்போம் பாப்போம்.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
என்ன இங்கே அட்வென்ச்சர் ஆரம்பமா?
நல்லா உட்காருமா.
ம்
நான் ஏறினதுக்கு அப்புறம் நீ உட்கார்ந்து இருக்கலாம்.